வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்ற பதிவானது ஒவ்வொரு நாளும் பதிவிடப்படக்கூடிய பதிவுகள் நமது வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியமானது. தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஆகவே அனைவரும் இந்த தினசரி தினம் ஒரு தகவல் என்ற பதிவினை அனைவரும் கேட்டு தாங்களும் தங்களது குடும்பத்தாரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், ஆண் பெண் ஆகிய இரண்டு குழந்தைகளும் தினந்தோறும் எந்தெந்த வயதில் நமது பாரம்பரிய உடைகளை அணிய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனிடுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமக்கு குழந்தை பிறந்திருக்கு, அது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், 5 வயது வரை அவர்களுக்கு அணியக்கூடிய உடைகளை அவர்கள் விருப்பம் போல் அழகு பார்க்க வேண்டியது நமது கடமை. அதே 5 வயதிற்கு மேல் ஆண் குழந்தைகளாக இருந்தால், அதாவது டிராயர்னு சொல்லுவாள். அந்த டிராயர் அப்படின்னாக்கா அரைக்கால் சட்டைன்னு வேறு, அது பேர். டிராயரும் சட்டையும் தான் போடணும் 5 வயதுக்கு மேல்.
அதே பெண்களாகப்பட்டவர்கள், பெண் குழந்தைகளாகப்பட்டவர்கள் 5 வயதிற்காக ஆகிவிட்டது என்றால் அதற்கு மேல் பாவாடை சட்டை அதைத்தான் போட வேண்டும். இதே ஆண் பிள்ளைகள் 12 வயது 13 வயது ஆகிவிட்டால் இப்போ வந்து பேண்ட்டு சட்டைன்னு வந்திருக்கு. அந்த பேண்ட்டு சட்டைங்கிறதே கிடையாது, வேஷ்டி சட்டை தான். இப்போ பேண்ட்டு சட்டை போட்டுருக்கா. அதே பெண்களாகப்பட்டவர்கள் பூப்படைந்தவுடன், அதாவது உங்களது பெண் பெருவிழாகிவிட்டால் தினந்தோறும் பாவாடை தாவணித்தான் போட வேண்டும். இதே பெண் குழந்தைகள் ஒரு 18 வயசு வரைக்கும் வந்துடுத்து, அந்த வயசுக்கு மேலே புடவை தான் கட்டணும். இந்த புடவையை வந்து அவர்கள் திருமணமானாலும் அதே தான் கட்டிக்கணும். அவர்கள் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்து மரணமடையும் வரை புடவை மட்டும்தான் கட்ட வேண்டும். இது நம்மளுடைய பாரம்பரியம், வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. நாமெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம குழந்தைகளுக்கு விதவிதமாக ஆடைகளை வந்து பெண்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். முதல்ல சுடிதாருங்கிறத போட்டுட்டு கோவிலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்க சாஸ்திரத்தில். சுடிதாருன்னு ஒன்று வந்துருத்து. அதாவது இதெல்லாம் மேலை நாட்டுகளில் அந்த பழக்க வழக்கமானது நமக்கு வந்துருத்து. இப்போ அமெரிக்காவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், லண்டன் ஆகட்டும், சீனாவாகட்டும், எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுறா தெரியுமா? ஆண்கள் வந்து பிரமாதமாக வேஷ்டி சட்டை போட்டுருக்கா, பெண்கள் அனைவரும் பிரமாதமாக புடவை கட்டிக்கிறா. அவள் வந்து நம்மளுடைய பாரம்பரியம், அதாவது பாரத பூமிங்கிறது வந்து ஒரே பூமி தான், அதான் பாரத பூமி. அதில் இருக்கிறது வந்து நம்மளது பரத கண்டம். மற்ற கண்டங்களில் உள்ளவர்கள் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு 60% வரைக்கும் அவள் வந்து பாரம்பரியத்தை, பாரத பூமியுடைய பாரம்பரியத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டா. இந்த பரதகண்டத்தில் இருக்கிறவா 10% பேர் தான் கடைபிடிச்சுட்டு இருக்கா. 90% பேர் அயல் நாட்டில் என்ன பண்ணாலோ அதை வந்து இப்போ கடைபிடிச்சுட்டு இருக்கா. இது நம்மளுடைய பாரம்பரியம் கிடையாது. அதே போல் ஆண் குழந்தைகளாக இருந்தால் அந்த ஆண் குழந்தைகள் ஒரு கோவிலுக்கு போகிறான். அந்த கோவிலுக்கு வந்தால் அவள் போகும்பொழுது எப்படி போகணும்? சட்டையை வந்து சின்ன குழந்தையாக இருந்தாலும் சட்டையை கட்டிட்டு இடுப்பில் கட்டிட்டு தான் அந்த ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் நேர்மறை, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவா. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியானது நமது மார்பிலே பட்டு உடல் முழுவதும், அதாவது நித்தியமும் போனோம், ஒரு நாள் போனால் ஆயிடாது, நித்தியமும் போகணும் அந்த கோவிலுக்கு. நித்தியமும் போயிட்டு அதே மாதிரி சட்டையை கட்டி இடுப்பில் கட்டிட்டு போகணும். போனாக்கா நிச்சயமாக அந்த நேர்மறை கதிர்கள்லாம் நம்ம உடம்புல படும். அதே அந்த 18 வயசுக்கு மேலே ஆண்கள் என்ன பண்ணணும்? வேஷ்டி சட்டையை போட்டுன்னு போனால், இல்லை வேஷ்டி துண்டு போட்டுட்டு போகலாம். அந்த துண்டை வந்து இடுப்பில் கட்டிக்கணும், இல்லை சட்டையை வந்து இடுப்பில் கட்டிக்கணும். 18 வயசுக்கு மேலே நிச்சயமாக வேஷ்டி கட்டின்னு தான் போகணும் கோவிலுக்கெல்லாம். இப்போ லுங்கின்னு ஒன்று வந்திருக்கு, ஆண்கள்லாம் கட்டிக்கிறா. லுங்கியே கட்டலாமா? கண்டிப்பாக கட்டக்கூடாது. சாஸ்திரத்தில் தான் சொல்கிற, லுங்கி கட்டக்கூடாது. இந்த லுங்கிங்கிறது எப்போ வந்தது? ஒரு 2000 வருஷமாக தான் இருக்குது அந்த லுங்கிங்கிறது. அதுக்கு முன்னெல்லாம் எல்லாருமே வேஷ்டி தான். அதாவது எல்லாரும் என்ன சொல்கிறேன்னாக்கா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் மாறணும். காலம் என்றைக்கும் மாறலை. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோ. நாம் தான் மாறிட்டோம். நாம் மாறிட்டோம்னு சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டோம். நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் மாறிக்கொண்டு இருக்கே தவிர காலமானது அப்படியே தான் இருக்குது. காலம் வந்து மாறாது. அதாவது அதை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்தந்த வேலைகளை சரியாக தான் செஞ்சுட்டு இருக்கு. நம்ம யாரும் காலத்து மேலே பழி போடக்கூடாது. நாம் செய்யும் தவறுக்கு காலம் என்ன பதில் சொல்லும் சொல்லுங்க பார்ப்போம். அதான் பொறுப்பேற்றுக்கோம். ஆகவே பெற்றோர்களாகப்பட்ட அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அடியேனுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இனியாவது உங்களது ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் நமது பாரம்பரிய உடையை அவர்களுக்கு அணிவித்து அவர்களை அழகு பார்க்க வேண்டும் என்றும், குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அன்றன்ற அந்த அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய பாரம்பரிய உடையைத்தான் அவர்கள் யூனிஃபார்மாக கொடுக்க வேண்டும் என்று பள்ளி நிர்வாகத்தையும் அடியேன் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இந்த காலமானது இன்னும் போக போக என்ன ஆகும்னாக்கா, பெண்கள் என்பவர்கள் தெய்வத்திற்கு சமானம். ஆனால் இவர்கள் அணியக்கூடிய ஆடையானது ஆண்களுக்கு கண்டிப்பாக காம உணர்ச்சியை கொடுத்து இன்னும் மிக மிக மோசமாக போய்விடும். அதற்கு நாம் யாரும் காரணமாக இருக்க வேண்டாம். அதுதான் அடியேனுடைய தங்களுக்கு ஒரு விண்ணப்பம். இன்னும் காலம் போக போக ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நாம் தான் மாறிட்டு இருக்கோமே. அதுலேருந்து நம்ம குழந்தைகள் தப்பிக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை பாரம்பரிய விஷயத்துக்கு உடனடியாக குழந்தைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், அவர்களை அதற்கு பழகப்படுத்துங்கள். இதைத்தான் அடியேன் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.